வணக்கம், நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நாம் இன்னைக்கு ஜாமக்கோள் பிரசனத்திலிங்க காணாமல் போன நபரை பற்றி பிரசன்னமாக தான் பார்க்க போகிறோங்க. ஒருத்தரோட தந்தை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் உடல்நல சரியில்லாமல் அட்மிஷன் பண்ணியிருக்கிறாரு. டாக்டரை பார்த்துட்டு வர்ற கேப்பில் தந்தை வந்து காணாமல் போயிட்டார். அவர் நம்மக்கிட்ட ஃபோனில் கேட்குறாரு, நீங்கள் நேரில் வாங்க பிரசன்னம் பார்த்துக்கலான்னு சொல்கிறோம். நேரில் வந்தாருங்க. அவர் நேரில் வந்து நம்ம அலுவலகத்தில் உட்கார்ந்த நேரத்துக்கான பிரசன்னங்க. அவரோட கேள்வி, எனது தந்தை காணவில்லை, இதான் கொஸ்டினுங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உதயம்தான் கொஸ்டினுங்க, அதான் கேள்வி. இப்போ துலா உதயம் பார்க்குறீங்க, இதுதான் கேள்விக்குரிய உதயம். அப்போது உதயத்தோட வலிமையை பொறுத்து அந்த கேள்வியோடைய தன்மை இருக்கும். அப்போ உதயம் துலா உதயம், உதயத்தை நோக்கி சுக்கிரன் வரார். அப்போ இங்கே உதயம் வந்து வலுவாக இருப்பது, உதயாதிபதியே உதயத்தை நோக்கி வருவது. காணாம போன கேள்வியில கண்டிப்பா ஒருவர் காணாம போயிருந்தா திரும்பி வருவதற்கு வாய்ப்பு உண்டுங்க. ரெண்டாவது வந்துங்க, அப்பான்னு சொல்லியாச்சுன்னா ஒன்பதாம் பாவமும் சூரியனையும் கவனத்தில் எடுக்கணுங்க. சூரியன் இங்க ரிஷபத்துல உதயத்துக்கு எட்டில் இருந்தாலும் அவர் உச்சமடைய போகிறார். ஏழாம் பாவத்துக்கு போய் உதயத்துக்கு ஏழாம் பாவத்துக்கு போய் உச்சமடைய போகிறார். எப்பவுமே ஜாம கிரகங்கள் ரிவர்ஸ்ல தான் போகுங்க. அப்போ தந்தைக்கான கார கிரகம் உச்சமடைய போகிறது. உதயாதிபதி உதயத்தை நோக்கி வருகிறார். ஒன்பதுல பாம்பு. ஸோ அவர் வந்து இப்போ ஸ்டில் now குழப்பமான ஒரு மனநிலையிலையோ அல்லது தெளிவற்ற நிலையிலையோ இருப்பாருங்க. கவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்தில் கவிப்பு இருக்குங்க. இப்போ கவிப்பு வந்து சேதாரத்தையும் குறிப்பிடலாங்க, நஷ்டத்தையும் குறிப்பிடலாங்க, ரகசியத்தையும் குறிப்பிடலாங்க. இப்போ இந்த இடத்துல துலா உதயம் உதயாதிபதி பலம் பெறும்போது ரகசியத்தை தான் கவிப்பு சொல்லுவாருங்க. அப்படி பார்க்கும்போது உதயத்துக்கு நாலில் கவிப்பு இருந்தா வீட்டுக்கு வருவார் அல்லது வீட்டுக்கு அருகாமையில் இருப்பார் அப்படிங்கிற வாசகத்தை நாம யூஸ் பண்ணுங்க. கரெக்டாக இந்த ஜாதகருடைய தந்தை நாம் காலையில் பிரசன்னம் பார்க்குறோம். அன்னைக்கு ஈவினிங்கே அவர் வீட்டுக்கு அருகாமையில் அவருக்கு தெரிந்த நபர்கள் அவரை கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க. இது ரெண்டு நாளுக்கு முன்னாடி காணாமல் போனது. நம்ம பிரசன்னம் பார்க்குற அன்னைக்கே அவருக்கு அந்த நபர் வீடு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த பிரசன்னத்தில் உயிரோடு இருப்பார், திரும்பி வருவார், வீட்டுக்கு அருகாமையில் இருப்பாருங்கிற சொல்றதான் மிகப்பெரிய டெக்னாலஜிங்க. இது ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சுக்கிட்டு சொல்ல முடியாதுங்க. இதுக்கெல்லாம் ஜாமக்கோள் பிரசன்னம் தான் அல்டிமேட். மற்ற எல்லா பிரசனங்களை விட ரொம்ப அல்டிமேட்டாக இந்த விஷயத்தை வெரி ஃபாஸ்ட் அண்ட் யூனிக்காக சொல்லக்கூடிய அமைப்பு இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் இருக்குங்க.
இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் சம்பந்தமாக வகுப்புகள் எடுக்கிற வர ஏப்ரல் பதினாலாம் தேதி உங்களுக்கு ஜாமக்கோள் புதிய வகுப்பு ஆரம்பிக்குதுங்க. நீங்கள் கலந்துக்கிற விருப்பம் இருந்தால் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மிடம் புத்தகம் இருக்குது, ஆண்ட்ராய்டு மென்பொருள் இருக்குது, விண்டோஸ் மென்பொருள் இருக்குது. தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வேறொரு வீடியோ தர வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.